ஹாய், எல்லாருக்கும் இனிமையான காலை வணக்கம். நான் ஐஸ்வர்யா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நன்றி மறப்பது நன்றன்றோட 7ஆம் நாள். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1 வீக் வந்து இதை கண்டினியூஸாக நம்ம பண்ணிகிட்ருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கேயாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நேத்தோட பார்ட் 2 தான். ஏன்னா நேற்று நம்ம ஃபுல்லாக வந்து எப்படி ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்கிறது, இல்லை ஆரோக்கியம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு பார்த்தோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட மைண்ட் எப்படி வந்து எவ்வளோ பவர்ஃபுல் நம்மளோட பாடியை ஹீல் பண்ணுறதுக்கு. அதாவது நம்மளாலேயே நம்ம பாடியை ஹீல் பண்ண முடியும், நம்ம ஹெல்த்தை வந்து நல்லா வச்சுக்க முடியும் நம்ம மைண்டை ஜஸ்ட் ரீவயர் பண்ணுறனால. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலி ஹெல்த்தியாக இருக்கிறது இல்லை ஒன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மீன் பண்ணுவீங்க? எந்த நோயும் இல்லாமல் இருந்தால் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கோம்னு அர்த்தமா? கண்டிப்பாக இல்லை. நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா, நம்ம பாடி அப்படியே மயிலிறகு மாதிரி நமக்கு ஃபீல் ஆகணும். லைக் ரொம்ப நம்ம என்ன வேணால் நம்ம நினைக்கிறது எல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம பாடி இருக்கணும். அது இல்லாமல் நம்ம எப்பயுமே வந்து ஃபுல் ஆஃப் லவ், அதாவது அடுத்தவங்களுக்கும் சரி இல்லை நம்மக்கிட்டேயும் சரி நம்ம ரொம்ப அன்போடு இருக்கணும். அதே மாதிரி நம்ம ரொம்ப நிம்மதியான மைண்டோட ஒரு நல்ல தூக்கம் தூங்க முடியுது, ஒரு 7 to 8 மணி நேரம். அதே மாதிரி நமக்கு எங்கே போகணுன்னாலும் போக முடியுது, வர முடியுது, நம்மளால் நமக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ண முடியுது, இல்லை நம்மளால் ஒரு விஷயத்தை வந்து ஃபோக்கஸாக யோசிக்க முடியுது, அதுக்கு ஒரு தீர்வு எடுக்க முடியுது அப்படின்னா இது எல்லாம் அடங்கும் அந்த ஹெல்த்தின்ற ஒரு இதில். நமக்கு ஜஸ்ட்டு நோய் இல்லைன்னா மட்டும் நம்ம ஹெல்த்தின்னு அர்த்தம் இல்லை, நம்ம இவ்வளவும் பண்ணுறோம். உண்மையிலே வந்து இவ்வளோ அவேர்னஸ் நம்ம ஹெல்த்தை பற்றி நம்ம கேட்குறோம். டெக்னாலஜி வந்து அப்கிரேட் ஆகிட்டே போகுது, அட்வான்ஸ் ஆகிட்டே போகுது. அப்படி இருந்தும் ஏன் நோயும் வந்து அதிகமாயிட்டே போகுது? ஏன் நம்ம வந்து வாழ்கிற நாள்ஸ் நிறைய பேர் இப்போ கம்மியாயிட்டே வருது? கரெக்டாக முன்னெல்லாம் ஒரு 100 வயசு, 90, 80, 70, இப்போல்லாம் 50 தொட்டால் போதுன்ற மாதிரி எல்லோரும் நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது ஏன் அப்படி நடக்குதுன்னா, ஏன்னா நம்ம இப்போ டிசீசஸ், அதாவது நோய்களோட பேரை வந்து அதிகமாக கேட்க கேட்க நமக்கு ஒரு பயம் உருவாயிடுது. எங்கே நமக்கு வந்துடுமோ, இல்லை நமக்கு ஏதாச்சும் அது சம்மந்தமே இல்லாமல் ஒரு சிம்டம் வந்தால் கூட உடனே நம்ம என்ன பண்ணுறோம், கூகுளில் இது பண்ணி, இதை நான் உட்பட நானும் இப்படி தான் பண்ணுவேன். ஏதாச்சும் ஒன்று பிரச்சனை ஆகிடுச்சு, ஒரு வயிறு வலினா கூட உடனே அதை கூகுளில் போட்டு அது என்ன, அதை வந்து ரொம்ப பெரிய நோய் அளவுக்கு அதை சொல்லிடும். ஸோ அந்த பயம் நமக்கு உருவாயிடுது. ஸோ அந்த பயத்தினால இல்லை நம்மளே ஒரு நம்பிக்கைக்கு வந்துடுறோம், இவ்வளோ வயசாயிடுச்சுன்னா நமக்கு இந்த இந்த நோயெலாம் வந்துடும் அப்படின்ற மாதிரி. அது வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அது வந்துடும்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட் ஆகிடுறோம். அதுக்கப்புறம் இல்லை ஒரு வருத்தம் வர ஆரம்பிச்சிடுது. மற்றவங்க வந்து சில நோய்களில் சஃபர் ஆகுறாங்க, இல்லை எல்லாருக்குமே இப்போ 30-40 வயசை தாண்டினா சுகர் பிபி வருதுன்னு சும்மா நம்ம எங்கேயோ கேள்விப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கேள்விப்பட்டோன்னே என்ன ஆகிடுது, நமக்கு ஒரு பயம் வந்துடுது. பயத்தை தாண்டி ஒரு வருத்தம் ஆகிடுது. ஐயோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து இதனால் எவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படின்னு நம்ம, அதாவது ஒரு விஷயம் நமக்கு அந்த சமயத்தில் நம்மக்கிட்ட அந்த நோய் இல்லைனாலும் அந்த நோய் சம்மந்தப்பட்டு நம்ம நிறையா பேச ஆரம்பிச்சிடுறோம், இல்லை அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நமக்கு தேவையில்லாத பயங்களை நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம பாடியிலேருந்து எடுக்கும் போதையே நம்ம வந்து ஓரளவுக்கு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கோன்றதை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ நம்ம எப்படி நம்மளோட திங்கிங்கை வந்து டியூன் பண்ணணும்னா, அதாவது நம்ம நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு நம்ம டியூன் பண்ணாமல் இப்போ எப்படி இருக்கோம்னா, எந்த நோயும் இல்லாமல் வாழணும், நோயற்ற வாழ்வு தான் கரெக்டு தான். பட் வந்து நம்மளோட தாட் வந்து எப்பவுமே பாசிட்டிவாக நம்ம டியூன் பண்ணணுன்றதுக்காக நம்ம என்ன நினைக்கணும்னா, எப்பவுமே நம்ம ஆரோக்கியத்துடன் இருக்கிறோம்னு நினைக்கணும். ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது கரெக்டாக. நீங்கள் வந்து நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லும்போது வர எனர்ஜி கண்டிப்பாக நான் நோய் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்றது இதோட பெட்டராக இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து நம்ம நெகட்டிவாக இல்லாத ஒரு சென்டென்ஸாக பார்த்தா நம்ம அதை பாசிட்டிவாக வந்து நமக்குள்ளே சொல்லி நம்மளோட பிரெயினை ரீவயர் பண்ணிக்கிறோம். ஸோ நம்மளோட பிரெயினை ரீவயர் பண்ணுற மூலம் மட்டும் கண்டிப்பாக நிறையா நோய் வந்து ரிவர்ஸ் ஆயிருக்கு. ஓகேவா? இது வந்து நான் எந்த ஒரு சீரியஸான இல்னஸ், இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டாக்டர் வந்து நீங்கள் மருந்து எடுத்து தான் ஆகணும்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மருந்து எடுத்து தான் ஆகணும், டாக்டர்கிட்ட போய் தான் ஆகணும். பட் அப்படி போகும்போது கூட உங்கள் மைண்டையும் நீங்கள் ரீவயர் பண்ணும் போது, அதாவது உங்கள் மைண்ட் கிட்டையும் நீங்கள் பாசிட்டிவ் தாட்ஸ் அந்த ஹெல்த் பற்றி உங்களுக்கு வரும்போது அந்த பயம் எல்லாம் போயிட்டு அப்போ கண்டிப்பாக அந்த மருந்தும் நல்லா வேலை செய்யும். ஏன்னா நிறையா பேர் என்ன ஆகிடுதுன்னா, நமக்கு ஏதோ ஒரு நோய், ஒரு சின்ன வலியோ இல்லை எது வந்தாலும் நம்ம என்ன பண்ணிடுறோம், உடனே கூட நிறைய பயம் வந்துடுது. அந்த பயமே பாதி நேரத்தில் என்ன ஆகிடுது, ஒரு சின்ன பிரச்சனைனா கூட நமக்கு பெரிய பிரச்சனையாக ஆகிடுது. ஸோ அதை நம்ம தவிர்க்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம அந்த மெடிசனோடையே நிறைய பாசிட்டிவிட்டி டோஸையும் நம்ம நமக்கே எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் இப்போ நான் ஒரு பயங்கரமாக எனக்கு ஒரு பெரிய இது இருக்குது, நோய் இருக்குது, அதுக்காக நான் மட்டும்தான் வந்து நான் பாசிட்டிவாக எனர்ஜெட்டிக்காக பேசணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட நோயே இல்லைனாலும் நம்ம எப்பயுமே நம்மளோட பாடி அண்ட் மைண்ட் கிட்ட வந்து பாசிட்டிவாக பேசும்போது அந்த எனர்ஜி நம்மளை எந்த ஒரு நோய் நம்மளை தாக்கும் இதில் இருந்தால் கூட கண்டிப்பாக நம்ம பாடியில் இருக்க அந்த பாசிட்டிவிட்டி அதோட தாக்கத்தை குறைக்கும். ஸோ ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து குறையா நம்ம ஆரோக்கியத்தை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறது இல்லை, கரெக்டாக? இல்லை ஒரு நோயே வந்துருச்சுன்னா கூட அதை பற்றி புலம்பியோ இல்லை பற்றி அது கண்டிப்பாக இனிஷியலாக ஒரு ஃபீலிங் இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம எப்போ பார்த்தாலும் அது ஒருத்தவங்க கிட்ட புலம்புறனால அது குணமாக போகிறது இல்லை. பட் அதுக்கு பதிலாக நீங்கள் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணும்போது ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க பாசிட்டிவாக பேசும்போது. ஸோ நம்ம எப்பவுமே இந்த பாசிட்டிவிட்டியை எப்படியாச்சும் உள்ளே நுழைக்க தான் ட்ரை பண்ணணும். ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஸோ நம்மளோட ஹெல்த் வந்து எப்பயுமே நல்லதாகவே இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை நம்ம பண்ணுறோம். ஏன்னா வந்து ஒரு அன்போடு வந்து நம்ம எல்லா ஆர்கன்ஸ் கிட்டேயும் பேசும்போது கேஸ் ஏதாச்சும் நமக்கு அடிபட்டிருக்கு இதுனா கூட வந்து கண்டிப்பாக சரியாயிடும், இதில் தான் மீண்டு வந்துடுவோம், இதை விட வந்து இப்போ கால் முட்டி அடிபட்டிருக்குன்னா இதை விட நம்ம ஸ்ட்ராங்காக நடக்க போகிறோம், ஓட போகிறோம், அந்த மாதிரி அதுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்க கொடுக்க கண்டிப்பாக வந்து நமக்கு ரிசல்ட்ஸ் வந்து நல்லாவே இருக்கும். ஏன்னா இது ஒரு ஸ்டடியே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி 2 ஆப்பிள் வச்சுருப்பாங்க, இல்லை வந்து 2 அரிசி கூட ஊற வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பேக்கெட் கிட்ட வந்து, அதாவது ஒரு ஆப்பிள் வந்து ஒரு கவரில் கட்டிட்டு ரொம்ப வந்து நெகட்டிவான வேர்ட்ஸ் அதை திட்டுறது, அதை போட்டு ரொம்ப தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி அந்த ஆப்பிள் கிட்ட பேசியிருப்பாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு ஆப்பிள் கிட்ட ரொம்ப அன்போட காதலோட, நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னால் வந்து என்னோடய ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கு, உன்னை சாப்பிட்டா வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நீ ரொம்ப அருமையாக இருக்க, அந்த மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக பேசிட்டு, அது ரெண்டுமே அந்த ஃபீலிங்ஸ் தான், அந்த உணர்ச்சியோடு பேசிட்டு ரெண்டுத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சு பார்க்குறாங்க. பார்த்துட்டு அடுத்த நாள் பார்க்கும்போது வந்து அந்த நம்ம ரொம்ப நெகட்டிவாக பேசின ஆப்பிள் வந்து ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நல்லா அழுகி போயிருக்கும். ஆனால் அந்த பாசிட்டிவாக பேசின ஆப்பிள் வந்து அப்படியே வந்து ஒன்றுமே ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ இதுதான். ஸோ அப்போ ஒரு ஆப்பிளுக்கே அந்த சக்தி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம கிட்ட பாசிட்டிவாக பேசும்போது பாருங்கள், அப்போ என்ன மாதிரி மேஜிக்லாம் க்ரியேட் ஆகும். ஒரு ஒருத்தங்களுக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும், அதாவது அவங்களோட உடல் நலத்தை பற்றி இல்லை ஆரோக்கியத்தை பற்றி. சில பேருக்கு வந்து சில வலிகள் இருக்கும்போது வந்து இந்த விஷயத்தை எனக்கு சாப்பிட்டா சரியாயிடும், இல்லை வந்து எனக்கு இவங்க கூட பேசினா நான் நல்லா ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு இது பண்ணுவாங்க. சில பேரோட நோய்கள்லாம் வந்து குணமாகாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் வேண்டுதல்னால வெறும் அன்போட மட்டுமே அந்த நோய்கள் வந்து குணமாயிருக்கும். டாக்டரே வந்து மெடிக்கல் மிராக்கிள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நடக்கும். சில பேருக்கு வந்து அவங்களுக்கே வந்து அவ்வளோ பெரிய ஒரு will power and confidence இருக்கும். அவங்க வந்து அவங்க சரியாயிட்ட பிறகு எப்படி இருக்கும் அப்படின்றத நேச்சுரலாகவே அவங்க விஷுவலைஸ் பண்ணி அதை சரிப்படுத்திருப்பாங்க. எனக்கா நான் வந்து நிறையா புக்ஸில் படிக்கும்போது என்ன போட்டிருந்தாங்கன்னா, சில நிறையா பேர் வந்து கேன்சர் அந்த மாதிரி ஒரு லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் டிசீஸில் இருந்துட்டு கூட அவங்க வந்து அந்த மெடிக்கேஷன்ஸ் கூட இந்த மைண்ட் பவரையும் யூஸ் பண்ணி அவங்க அதை ரிவர்ஸ் பண்ணும்போது ஆப்வியஸாக அவங்க வந்து அந்த ஸ்டேட் ஆஃப் பீயிங் ஹெல்த்தியை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நானுமே வந்து இதெல்லாம் என்னடா இதெல்லாம் கதையான்ற மாதிரி யோசிச்சிருக்கேன். ஆனால் வந்து உண்மையிலே அதை இது பண்ணவங்க பேசின நிறையா வீடியோஸ் அதெல்லாம் பார்க்கும்போது தான் புரிஞ்சுது நம்ம மைண்டுக்கு நமக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு. ஏன்னா வந்து என்னோட இந்த ஹீலிங் கம்யூனிட்டிலே வந்து நான் ஒருத்தங்க பேசி கேட்டிருக்கேன், இந்த மாதிரி அவங்களுக்கு பிரெயின், அதாவது மூளையில் வந்து அந்த ஒரு ரத்த இது இருந்துச்சு, ஒரு ஹெமரேஜ் மாதிரி ஒரு கிளாட் மாதிரி இருந்திருக்கு. அதை வந்து ஜஸ்ட் அவங்க இந்த மைண்ட் பவர், அவங்க மெடிக்கேஷன்ஸும் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து வந்து இந்த மைண்ட் பவரும் யூஸ் பண்ணிட்டு ஒரு 6 months or 1 year கழித்து போய் அந்த ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது டாக்டரே ஷாக் ஆகிட்டாங்க, அப்படி ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு. நான் அதேமாதிரி என்னோடய ஹீலிங் கம்யூனிட்டிலேயே வந்து நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டே வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து குணமாயிருக்கு, பிசிஓடி குணமாயிருக்கு, தைராய்டு குணமாயிருக்கு, பிபி வந்து கம்மி ஆகிட்டு ஆல்மோஸ்ட் மாத்திரையே எடுக்காத ஸ்டேஜுக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவங்களோட மைண்டை வந்து டியூன் பண்ணும்போது இந்த சேஞ்சஸ் எல்லாமே அவங்களுக்குமே வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டெப் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் லைஃப் வந்து அந்த பர்டிகுலர் நோய் இல்லாமல் எப்படி மாறியிருக்கு, எப்படி மாறணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அது அப்படியே மாறியிருக்குன்னு அதை நன்றி சொல்லி இது பண்ணும்போது ஒரு மேஜிக் க்ரியேட் ஆகும். எனக்கா நான் என்னோடய ஸ்டூடெண்ட்கிட்டே நான் பார்த்தேன், அவங்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் பிசிஓடி பிரச்சனை இருந்துச்சு அவங்க மென்ஸ்ட்ருவல் சைக்கிளில். ஸோ அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா வந்து நாங்கள் வந்து சேக்ரல் சக்ரா, ஸோ நான் அந்த சக்ராஸ்லாம் ஹீல் பண்ணுறனால அந்த சக்ராஸ் ஹீல் பண்ணி, அது இல்லாமல் அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் ரிலேட்டடாக சில நெகட்டிவ் எமோஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை எல்லாத்தையுமே ஹீல் பண்ணி பாசிட்டிவாக வந்து அவங்க அந்த பீரியட்ஸ் பற்றியும் சரி, அவங்க மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் பற்றியும் சரி, அது வந்து அவங்களுக்கு ஒரு ஃபீமேலாக அது எப்படி எப்படிலாம் ஹெல்ப் ஆகுதுன்றதை அவங்க உணர்ந்து அந்த பாசிட்டிவிட்டி அவங்க கொடுக்கும்போது ஒரு 2 months கழிச்சு அவங்களோட பீரியட்ஸ் ரெகுலர் ஆக ஆரம்பிச்சது. அந்த சிஸ்ட் எதுவுமே அந்த அடுத்த அந்த அல்ட்ராசவுண்டில் வந்து இல்லை. ஸோ இது எல்லாமே ஆக்சுவலி பாசிபிள் தான். நம்ம பாசிபிள்னு நினச்சி நம்ம ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கொடுக்கும்போது அந்த ஆர்கனுக்கு கண்டிப்பாக அது சரியாகிறதுக்கு நிறைய சான்சஸ் அண்ட் வந்து நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அது எதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதை அலோவ் பண்ணி அந்த மேஜிக்கை அலோவ் பண்ணணும். ஸோ இதே மாதிரி வந்து எனக்கும் வந்து ஒரு ஹெட்டேக் இருந்துச்சு. ஒரு 2 months before வந்து நான் பார்க்காத டாக்டர் இல்லை அப்படி தான் சொல்லலாம். நான் பார்த்தேன். பட் வந்து எந்த ஒரு ரீசனுமே இல்லை அந்த ஹெட்டேக் வந்ததுக்கு. அது வந்து என்னை விட்டு எப்போ ஹீல் ஆச்சுன்னா, ஏன்னா நானும் ஒரு எந்த ஸ்டேஜுக்கு தள்ளப்பட்டேன்னா, ஏன் எனக்கு இது வந்துச்சு, நான் வந்து இத்தனைக்கும் ஹீலிங் பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேன், அப்படி இருந்துமே ஏன் எனக்கு இது வந்துச்சு அப்படின்னு நான் ரொம்ப யோசிக்கும் போது தான் எனக்கு ஒன்று புரிஞ்சுது. அதை நான் வந்து அப்படி யோசிக்கிறனால நான் அதை இன்னும் அதிகம் தான் படுத்திகிட்ருக்கேன். என்றைக்கு நான் வந்து சரண்டர் பண்ணிவிட்டு சரி ஓகே நமக்கு இது வந்துருச்சு, இதை எப்படி நம்ம குணப்படுத்திடலாம், இல்லை குணப்படுத்தினா எப்படி இருக்கும் அப்படின்ற நான் ஒரு இதை காட்சிகளெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கும் போது என்னன்னே தெரில, ஒரு 4-5 நாளில் எனக்கு வந்து ஹெட்டேக் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நமக்கு என்ன தான் சில விஷயங்கள் தெரிய வந்தாலும் அதை நம்ம நடைமுறைப்படுத்திக்கிட்டே இருக்கும் போது தான் வந்து அதுக்கான மாற்றத்தை நம்ம வந்து பார்க்க முடியுமே. ஏன்னா வந்து நான் ஜஸ்ட் உங்ககிட்ட வந்து நீங்கள் இப்படிலாம் பேசுனா சரியாயிடுன்றனால வந்து அது கண்டிப்பாக ஒரு 10% எஃபர்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் 90% மீதி எஃபர்ட்டை எடுத்து அந்த பாசிட்டிவிட்டி மேலே ஒரு பிலீஃப் வச்சு பண்ணும்போது கண்டிப்பாக இது எல்லாமே ஒர்க் ஆகும். அதேமாதிரி நம்ம பாடி வந்து 70% வந்து ஃபுல் ஆஃப் வாட்டர். ஸோ வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே நீரில் தான் இருக்கோம் 70%. ஸோ நம்ம எப்பயுமே வந்து நிறையா தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி வந்து சன் சார்ஜ்டு வாட்டர், அதாவது அந்த சன்லைட் கீழே வந்து காலையில் ஒரு 1 hour வந்து அந்த வாட்டர் தண்ணீரை வச்சுட்டு அதில் வந்து ஒரு பாட்டிலில் குடிப்பாங்க. அது நிஜமாலே உண்மையிலே அவ்வளோ பாசிட்டிவான ஒரு வாட்டர். அதே மாதிரி நிறைய பேசுவாங்க. இப்போ வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே நான் என்ன சொல்வேன்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு இது இருக்கும், ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, இல்லை வந்து ஒரு வலி இருக்குது, ஒரு முதுகு வலி வந்துகிட்டே இருக்குது, இல்லை தலைவலி வந்துகிட்டே இருக்குன்னா அந்த தண்ணியை வந்து நம்ம டம்ளரில் பிடிச்சிட்டு அதை ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த டம்ளரை, நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன், நான் ரொம்ப காம் அண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கேன், நான் வந்து நல்லா நிம்மதியாக தூங்குறேன், என்னால் வந்து அந்த நோய் இல்லாமல் நீங்கள் எதை எதெல்லாம் உங்களால் பண்ண முடியுமோ, இப்போ உங்களால் மூட்டு வலி இருந்தால் நான் வந்து நல்லா நடக்கிறேன், நான் வந்து நல்லா ஓடுறேன், என்னால் எல்லாமே பண்ண முடியுது, என்னால் எவ்வளோ தூரம் வேணால் நடக்க முடியுது அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக அந்த தண்ணிக்கிட்ட பேசிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிக்கும்போது கண்டிப்பாக அது சம்மந்தப்பட்ட ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ நீங்களும் அதை குடிக்கும்போது ரொம்ப வந்து ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஏதாச்சும் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து நம்மளை ஒரு விஷயம் போட்டு ரொம்ப அழுத்துதுன்னா ஃபஸ்ட் நம்ம ஃபிசிக்கல் மூமெண்ட் நம்ம பாடிக்கு கொடுக்க ஆரம்பிக்கணும். ஒன்று நடக்கணும், இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு பாடி மூமெண்ட், ஒரு டான்ஸ் பண்ணணும். டான்ஸ் பண்ணும்போது இல்லை நடக்கும்போது நம்ம எப்படி இமேஜின் பண்ணணும்னா அந்த ஸ்ட்ரெஸ் நம்மளை விட்டு வெளியில் போகிற மாதிரி இமேஜின் பண்ணணும். ஏன்னா நம்ம எப்பவுமே அந்த ஒரு வாக்கிங் போகும்போது அப்படியே ஃபோன் பேசிட்டு போயிட்டுருக்கிறது, இல்லை வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கோன்ற பேரில் வந்து ஏதாச்சும் ஒரு வீடியோ ஆடியோ ஏதாச்சும் ஒரு இது போட்டு சாங் போட்டு கேட்டுட்ருக்கிறத விட நீங்கள் இதை எதுக்காக பண்ணுறீங்களோ அதை ரசித்து, ப்ளஸ் வந்து எதுக்காக ஒரு ரீசனுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அது குணமான மாதிரி நீங்கள் யோசித்து கற்பனையில் பண்ணும்போது அது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா வந்து நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அதுதான் சொல்லுவேன், எப்பயுமே வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆஃப் அந்த ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் தினமுமே பண்ணும்போது அதை வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸாக ஒரு பெயின் வந்து உங்கள் பாடியை விட்டு போகிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணி பண்ணும்போது இன்னும் நிறையா ரிசல்ட்ஸ் வந்து அது கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கண்டிப்பாக அதை நம்ம லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வரணும். ஏன்னா வந்து அதுவுமே ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த விஷயம். ஏன்னாக்கா வந்து நம்ம அப்படி சிரிக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளை விட்டு இருக்கிற அந்த எல்லா நெகட்டிவிட்டி, எல்லா கெட்ட எண்ணங்கள், அதனால் க்ரியேட் ஆன எல்லா கெட்ட சக்தியும் நம்மளை விட்டு கண்டிப்பாக போயிடும். ஸோ ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷமாச்சும் உங்களுக்கு பிடிச்ச காமெடி ஷோ, இல்லை உங்கள் என்ன சொல்கிறது, உங்கள் கூட இருக்கவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது வந்து அந்த பழைய மெமரிஸ்லாம் பேசும்போது அந்த சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை எப்படி வேணால் இருக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக அந்த சிரிப்புன்ற ஒரு இதை வந்து உங்கள் வாழ்க்கையில் தினமும் கொண்டு வரும்போது கண்டிப்பாக நோயும் உங்ககிட்ட வந்து அண்டவே அண்டாது. ஏன்னா வந்து இது ரொம்பவே உண்மை. நான் ஒரு புக்கில் கூட படித்தேன், ஒருத்தங்களுக்கு வந்து கேன்சர் இருந்திருக்கு. அந்த அவங்க எப்படி வந்து குணப்படுத்தியிருக்காங்கன்னா, மெடிக்கேஷன்ஸ் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருந்திருந்தாலும் வந்து ஒரு 6 months கிட்ட ஃபுல்லாக டிவியில் அவங்களுக்கு பிடிச்ச காமெடி ஷோஸாக போட்டு நல்லா சிரித்தேன். டாக்டரே வந்து கேட்டாங்க, அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்துட்டு என்ன பண்ண சரியாச்சு, நான் ஒன்றுமே பண்ணலை, நான் வந்து நல்லா என் வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்தேன், அதே மாதிரி நான் நல்லா சிரித்தேன், வாய் விட்டு சிரித்தேன் அப்படின்னும் போது அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ்டாக ஆகிட்டு அந்த பாடி இதாகும். இப்போ நமக்கு ஒரு நோயே வந்திருக்குன்னா கூட அதுக்கு நீங்கள் ஒரு மெடிசன் போடுறீங்கன்னா அது எப்போ நல்லா குணமாகும்னா, நல்லா எப்போ ஒர்க் அவுட் ஆகும் அந்த மெடிசன்ஸ்னால், உங்கள் பாடி ஒரு காம் அண்ட் ரிலாக்ஸ் ஸ்டேட்டில் இருக்கும்போது தான். நீங்கள் பாட்டு இது ஏன் வந்துச்சு, நமக்கு எதுக்கு வந்துச்சு அப்படின்னு அது கூட இன்னும் 2 ஸ்ட்ரெஸ்ஸையும் சேர்த்து போட்டு அழுத்தும் போது அந்த மருந்தே கூட வேலை செய்யாமல் போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயத்தையும் நீங்கள் எப்பயுமே மாற்றிக்கோங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுங்கிறது கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் வந்து அது உங்களுக்கு நல்லது தான் கொண்டு வருன்றத போது அதை ஏன் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது. அதுக்கடுத்த விஷயம் என்னென்னா, நம்ம இயற்கையோட ஒன்றி வாழறது. இது வந்து இப்போ நம்ம சிட்டிஸில் இருக்கும்போது, இப்போ நான் சென்னையிலலாம் இருக்கும்போது அது ரொம்ப கஷ்டம்தான். பட் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு கிடைச்சதை வச்சு, ஏன்னா வந்து இப்போ நம்ம மொட்டை மாடியில் நடக்கலாம், இல்லை வந்து மொட்டை மாடியில் பூச்செடியெலாம் இருந்துச்சுன்னா அந்த பூச்செடியை தொட்டு இது பண்ணுறது, அந்த இயற்கையை நீங்கள் ஃபீல் பண்ணணும். உங்களுக்கு பீச் ஆக்சசபிளாக இருக்குது, உங்களுக்கு பார்க் ஆக்சசபிள்னா இருக்குன்னா அந்த புல்வெளியில் போய் நடக்கிறது, இல்லை அந்த பீச் கடல் மண்ணில் போயிட்டு நடக்கிறது, அதாவது அந்த ஒரு டச், அந்த நேச்சரோட டச் உங்ககிட்ட இருக்கும்போது கூட உங்கள் பாடி வந்து நல்லா ஹீல் ஆகும்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து நான் இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவேன்னா, நான் குளிக்கும் போது இல்லை கை கழுவும் போது இல்லை ப்ரஷ் பண்ணும்போது அந்த மாதிரி டைம்ஸ்லலாம் நான் எப்படி யோசிப்பேன், ஒரு இமேஜினேஷன் என்ன பண்ணுவேன்னா, அழுக்கெல்லாம் வந்து என் உடம்பை விட்டு, அந்த அழுக்கு மட்டும் இல்லை கெட்ட எண்ணங்கள் ஏதாச்சும் வருது இல்லை பயம் வருது, அது எல்லாமே என் உடம்பை விட்டு போகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணிப்பேன். நானே அதை இமேஜின் பண்ணிப்பேன். பட் அது ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இப்போ குளித்தாலே நமக்கு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நான் வந்து இப்படி இன்னும் வந்து அதை இமேஜின் பண்ணிவிட்டு குளிக்கும்போது இன்னும் பெட்டராக ஃபீல் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப அன்போடு சாப்பிட்றது, அதாவது மைண்ட்ஃபுல் ஈட்டிங்னு சொல்லுவாங்க. நான் என்ன சாப்பிட்றோன்னு நல்லா தெரிஞ்சு அது நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லதை பண்ணுன்றதை யோசித்து ரொம்ப அதை பண்ணவங்கக்கிட்டேயும் அதை பற்றி ரசித்து பேசி நம்ம அதை ருசித்து உண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த சாப்பாடு வந்து நம்ம உடம்புல போய் ஒட்டும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது, இல்லை மொபைல் நோண்டிகிட்டே சாப்பிட்றது, கேட்டால் நேர பற்றாக்குறைன்னு நம்ம சொல்லுவோம். பட் அட்லீஸ்ட் 3 வேளையில் ஒரு வேளையாச்சு உங்கள் கூட ஃபஸ்ட்டு இருக்கவங்களோட உட்காந்து சாப்பிட்ணும். ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் சாப்பிட்ற உணவு உங்களுக்கு வந்து என்னென்ன நல்லதை கொடுக்கணுமோ அது எல்லாம் அனைத்துமே உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் உடம்புல வந்து ஒட்டும். அதேமாதிரி அந்த எல்லா ஆர்கான்ஸுக்கும் அதுக்கு தேவையான நியூட்ரியன்ஸும் போய் சேரும். அதே மாதிரி பிவோட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, எப்போல்லாம் ஏதாச்சும் ஒரு பயம் வருது உங்கள் ஹெல்த் ரிலேட்டடாக, இல்லை வந்து யாரோ வந்து வேறு யாரையோ பற்றி அவங்க ஹெல்த் ரிலேட்டடாக அஃபெக்ட் ஆகிருக்கிறத பற்றி பேசும்போது உங்களுக்கு ஒரு பயம் உருவாகுதுன்னா உடனே அந்த தாட்டை வந்து நீங்கள் அந்த பாசிட்டிவ் தாட்டாக மாற்றணும். அதாவது பிவோட்டிங்னா என்னென்னா டேரக்ஷனை மாற்றுறது. ஸோ அப்படி எப்பயுமே வந்து எண்ணங்கள் வந்து ஒன்று இன்னொன்றுத்துக்கு வந்து வழி உண்டாக்கும், கரெக்டாக. ஸோ நம்ம எப்பயுமே நல்ல எண்ணங்கள் இது பண்ணும்போது அப்போ நல்ல எண்ணங்கள் உண்டாகும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த பயமோ இல்லை வந்து ஒரு சோகமோ வரும்போது உடனே வந்து உங்கள் ஹெல்த் பற்றி நீங்களே ரொம்ப நல்ல விதமாக யோசித்து அதை நீங்கள் மாற்றிக்கணும் அந்த தாட்ஸை. அதுக்கடுத்து வந்து உங்களோட ஒவ்வொரு அணுக்களையும் நீங்கள் ரசிக்கிறது. ஏன்னா வந்து நம்ம உடம்புங்கிறது வந்து we are made up of cells. அதாவது ஒரு மைக்ரோஸ்கோப்பில் போய் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஜஸ்ட் ஒரு அணுக்கள் தான். ஸோ அதனால் உங்கள் உடம்பை வந்து நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த எல்லா அணுக்களையும் சேர்த்து நீங்கள் ரொம்ப அன்போடு அது ஒரு காதல் இது பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டுட்டு ஓடிடும். ஸோ இது எல்லாத்தையுமே உங்கள் மூளைக்கு ரீவயர் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த பாசிட்டிவிட்டியை கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்தில் நல்ல சேஞ்சஸ் வந்து உண்டாகும். இல்லை உங்களுக்கு எதுவுமே ஐ மீன் கடவுள் டச்சோடு இப்போதைக்கும் உங்களுக்கு வந்து உங்கள் ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா அப்பயுமே கூட நீங்கள் இதை எல்லாத்தையுமே வந்து இன்னும் சரியாக பண்ணும்போது கண்டிப்பாக உங்களை எந்த நோயுமே வந்து சீண்டுறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னாக்கா நம்ம ஒரு விஷயம் என்ன பண்ணணுன்னாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம ஹெல்த் நல்லா இருக்கணும். கரெக்டாக நம்ம ஹெல்த் இல்லைன்னா நம்ம வந்து எல்லாமே இருந்தாலும் நம்ம அதை அனுபவிக்கிறதுக்கு முடியாது. ஸோ எப்பயுமே நம்ம ஹெல்த்தை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு எந்த ஒரு வலியோ இல்லை வந்து எந்த ஒரு நோயோ வருதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது என்ன ரிமைண்டர் கொடுக்க வர்றதுன்னா உங்கள் எண்ணங்களை நீங்கள் ஏதோ ஒன்று மாற்றிக்கிறது அவசியமாக இருக்குது. இல்லை நீங்கள் இதெல்லாம் என்ன சொல்கிறது, நமக்கு தெரிஞ்சதையே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருப்போம். அதாவது நம்ம தண்ணி சரியாக குடிக்காமல் இருப்போம், அதனால சில பேருக்கு தலைவலி வரும். ஸோ தலைவலி வந்தாலே வந்து டாக்டர் சில சமயம் கேட்பாங்க, தண்ணி எல்லாம் ஒழுங்காக கொடுக்குறீங்களா அந்த மாதிரி. ஸோ இதெல்லாமே வந்து சின்ன சின்ன பாடி ரிமைண்டர்ஸ் எப்படி தரும்? இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து அழுத உடனே நீங்கள் வந்து சிலது பசிக்குது இல்லை அதுக்கு ஏதோ வேணுன்றதை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம உடம்பும் அதுக்கு ஏதோ ஒன்று நல்லபடியாக போகலை இல்லை அதுக்கு தேவையானது கிடைக்கலனா கண்டிப்பாக அதை எப்படி வெளிப்படுத்தும்? நமக்கு ஏதோ ஒரு வலி மூலமாகவோ இல்லை ஏதோ ஒரு டிஃபெக்ட் மூலமாக தான் அது நமக்கு வந்து ஞாபகப்படுத்தும். ஸோ எப்பயுமே அப்படி ஒரு வரும்போது நீங்கள் உடனே உடனே பதறாமல் கண்டிப்பாக இதை நம்மளால் சரி பண்ணிட முடியுன்ற ஒரு நம்பிக்கையை வைங்க. ஸோ டாக்டர் உங்களுக்கு கொடுக்குற மெடிசன்ஸோட கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மைண்டில் போடுற பவர் இன்னும் 100% சேர்த்து வேலை செய்யும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நல்ல ஆரோக்கியத்துக்கான தகுதி உங்களுக்கு இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் அதை உணரணும். ஓகேவா? அப்படி நீங்கள் உணரும் போது தான் உங்களோட கோஆப்ரேஷன் இருக்கும் போது தான் உங்கள் ஹெல்த் வந்து உங்களுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணுமே. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் வந்து இப்போ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு அந்த ஹெல்த் இஷ்யூஸ்னால் உங்களுக்கு வர பயம் என்னென்ன, எனக்கு வந்து நான் நிறையா நாள் இருப்பேனான்னு தெரியலை, மேபி இந்த ஹெல்த் இஷ்யூ இருக்கனால எனக்கு வந்து இதனால் வேறு ஏதாச்சும் பிரச்சனை வந்துடுமான்னு இருக்குது, இல்லை வந்து என்னால் இதெல்லாம் இப்போ பண்ண முடிய மாட்டேங்குது இந்த நோய் வந்தனால, இல்லை வந்து எனக்கு இதெல்லாம் சாப்பிட முடியல, அந்த மாதிரி எனக்கு வந்து என்னென்ன கோபம், என்னென்ன பயம், என்னென்ன சோகம், என்னென்ன கவலை வந்து அந்த ஹெல்த் இஷ்யூ ரிலேட்டடாக இருக்கும், அது எல்லாத்தையுமே எழுதிடுங்க. ஏன்னாக்கா ஃபஸ்ட்டு இது உங்களை விட்டு வெளியில் போகணுன்னா ஃபஸ்ட்டு அதை நீங்கள் எழுதணும். ஏன்னா நம்ம நினச்சி பார்க்குறதுக்கும் அதை வந்து மற்றவங்களுக்கு புலம்புறதையும் விட நம்ம அதை சரி செய்யணும்னு நினைக்கிறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம எழுத கற்றுக்கணும். இல்லை உங்களால் எழுத முடியாதுன்னா கண்டிப்பாக அந்த பயங்கள் அது என்னென்னு சொல்லிட்டு நீங்கள் தெளிவான ஒரு சிந்தனை காட்சி வரணும். அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அது எந்த நோயாக வேணால் இருக்கலாம், நீங்கள் வந்து மெடிக்கேஷன்ஸ் எடுத்துகிட்ருக்கீங்கன்னா ஒரு லெட்டர் எழுதுங்க காடுக்கு வந்து, இந்த மாதிரி அது சரியாயிடுச்சுன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, உங்கள் லைஃப் எப்படி மாறும், அது எப்படி நீங்கள் உணர்வீங்க, நீங்கள் இப்போ மிஸ் பண்ணுற எல்லா விஷயமும் அப்போ நடக்கும்போது உங்களுக்கு என்ன இருந்தாலும் அதெல்லாம் நல்லது நடக்குது அப்படின்றத நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதுங்க. ஏன்னாக்கா வந்து நிறையா விஷயம் வந்து சில விஷயம் முடியாமல் கூட இருக்கலாம், ஆனால் அதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக அது முடியறதுக்கான நிறையா வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம படத்துலேயும் பார்த்துருக்கோம், நம்ம நேர்லேயும் கண்டிப்பாக ஒருத்தங்க லைஃப் ஆச்சும் நம்ம வந்து இது ஒரு மெடிக்கல் மிராக்கள் எப்படின்னே தெரியல இவங்க பொழைச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத கேட்டிருப்போம். கண்டிப்பாக அது எல்லாமே வந்து நம்மளோட மைண்ட் பவர் இல்லை நம்ம ப்ரேயர்ஸோட பவர்னால தான். ஸோ அதுக்கு ஒரு பவர் இருக்கும்போது ஏன் நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது? நம்ம தேவையில்லாமல் இது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு ஆராய்ஞ்சு அதை புலம்பி அதை வந்து இன்னும் நம்ம உடம்புலேயே அதை பெருசாக்கிறதுக்கு நம்ம ஏன் அந்த பாசிட்டிவிட்டியை கொடுக்கும்போது இந்த சேஞ்சஸை ஏன் நம்ம வந்து வர வைக்கக்கூடாது? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இப்போதைக்கு எந்த நோயும் இல்லைன்னா நீங்கள் இந்த ஒரு நல்ல ஆரோக்கியத்தை வந்து எப்படி தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த நான் சொன்ன விஷயத்தில் ஏதாச்சும் ஒரு 1-2 விஷயம் நீங்கள் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அந்த சன்லைட்டில் போய் நிற்கிறதா இருக்கலாம், இல்லை அந்த சன் சார்ஜ்டு வாட்டரை குடிக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த தண்ணிக்கு வந்து பாசிட்டிவ் டாக் கொடுத்து நம்ம குடிக்கிறதா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. ஸோ பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், ஒரு விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணுறதை விட அதை மெயின்டைன் பண்ணிக்கணும். நமக்கு நல்ல ஹெல்த் இப்போ இருந்தாலும் அதை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணுன்னா என்ன பண்ணணும், அதுக்கும் நம்ம இந்த பாசிட்டிவ் ரீவயரிங்கை கொடுத்துட்டே தான் இருக்கணும். அப்போ தான் அது ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் இஷ்யூஸ் வரும்போது கூட அது ஃபஸ்ட்டு அதை புறக்கணிக்கும், இல்லை அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சு வர்றதுக்கு இந்த பாசிட்டிவிட்டி ஒரு உதவி செய்யும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டே இருக்குது. நிறைய அழுக்கு உள்ள தண்ணியில் வந்து உங்கள் கையை வச்சிங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே வந்து உங்கள் கையில் வந்து ஒட்டிக்கும். இதே உங்கள் கையை நல்லா ஹேண்ட் வாஷ்லாம் போட்டு சுத்தமாக ஆக்கிட்டு உங்கள் கையை வைக்கும்போது அந்த அழுக்கு தண்ணியில் இருக்க அழுக்கு எல்லாமே அதை விட்டு விலகி போயிடும். ஸோ அதே மாதிரி தான் உங்கள் உடம்பும் மனதும் கூட, உங்கள் மைண்டும் கூட. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து அதுதான் நடக்கும். ஸோ நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கும் போது கண்டிப்பாக உங்களை சுற்றி ஏதாச்சும் நெகட்டிவிட்டி இருந்தால் கூட அதுவே விலகி போயிடும். ஆனால் நீங்களே ஒரு ரொம்ப நெகட்டிவான பர்சனாக இருக்கும்போது உங்களுக்கு தேவையே இல்லைன்னா கூட நெகட்டிவிட்டி உங்களை வந்து எங்கே போனாலும் வந்து ஒட்டிக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட பிரெயினுக்கு பாசிட்டிவிட்டியை கொடுத்து இந்த மைண்ட் பவரை யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்கள் ஹெல்த், அதாவது இம்பாசிபிள்னு சொன்னால் கூட கண்டிப்பாக நீங்கள் பாசிபிளாக உங்கள் ஹெல்த்தை நல்ல விதமாக நல்ல ஆரோக்கியத்துடன் நீங்கள் இருக்கலாம். ரொம்ப ரொம்ப thank you இது எல்லோரும் கேட்டதுக்கு. Thank you Indumathi அக்கா. அண்ட் கேட்ட ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையும் அழகாக இருக்கும். Thank you so much.